கேட்டு. கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன், கற்பாறையின் மேல் கட்டினவன் புத்தியுள்ளவன். பெருமழை பெய்தது, அந்த வீடு நிலைத்து நின்றது. மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன். ஆ. மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன், மணலின் மேல் கட்டினவன் புத்தியற்றவன். பெருமழை பெய்தது, ஆ, அந்த வீடு நிலைத்து நின்றது. எங்க ஏ, கற்பாறையில் கட்டினா வீடு நிலைச்சுதா? மணல் மேல வீடு கட்டினா என்ன ஆச்சு? இடிஞ்சு போச்சு. இடிஞ்சு போச்சு, என்ன ஆயிடுச்சு? வீடு என்ன ஆயிடுச்சு? ஆ, மணல்ல கட்டினா என்ன ஆயிரும்? ஆ, ஆ இடிஞ்சு போயிடும். கற்பாறை கட்டினா வீடு நிலைச்சு நிற்கும், அப்படித்தானே? Very good, very good, very good. Clap clap பண்ணிடு, கிளாப் பண்ணிடு, கிளாப் பண்ணிடு, கிளாப் பண்ணிடு. Very good, very good, very good.